Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணு பதினாலு. சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. ஒவ்வொரு தாவீதுக்கு ஒவ்வொரு நாளும் நிம்மதியற்ற நாளாகத்தான் இருந்தது. என்றைக்கு தாவீது சவுலை கொன்று தா கோலியாத்தை கொன்று அந்த ஸ்திரீகள் தாவீதுக்கு பத்தாயிரம் சவுலுக்கு ஆயிரம் என்று பாடினார்களோ அன்றையிலிருந்து தாவீதுடைய வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. அன்று முதல் சவுல் தாவீதை தேடி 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 கொலை செய்ய எத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார். வேதத்திலே அந்த அதிகாரத்திலே நமக்கு ரெண்டு சம்பவங்கள் தான் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரெண்டு இடத்துல அவர் சவுலை தாவீது கொல்லக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணினவரை நான் கொல்ல மாட்டேன் என்று சொல்லுகிற சம்பவம் ரெண்டு தான் நமக்கு இருக்கிறது. ஆனால் இங்கே வாசிக்கிறோம், அனுதினமும் அவனை சவுல் கொலை செய்ய தேடியும் தேவன் அவனை சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. அப்படின்னா நம்ம இதில் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு நீதிமானுக்கு, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அனுதினமும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், அனுதினமும் பாடுகள் இருக்கத்தான் செய்யும், அனுதினமும் சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். சத்துரு டெய்லி யார் மூலமாவது அல்லது எந்த வடிவத்திலாவது வருவான். ஆனா ஒரு நாளும் தேவன் உங்களை சத்துருவின் கையில கொடுக்க மாட்டார். உங்களை தேவன் அழிவுக்கோ ஆபத்துக்கோ சாத்தாவினுடைய தந்திரங்களுக்கோ அவன் சூழ்ச்சிகரமாய் வைத்திருக்கிற வலைகளுக்கு ஒப்பு கொடுக்க அனுமதிக்கவே மாட்டார். அதான் அதுல நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே என்னை சமாதானமா வாழ வைங்க, சத்துருக்கள் இல்லாம என்ன வாழ வாழ வைங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா சத்துருக்கள் மத்தியிலே நீங்கள் வாழ்ந்தாலும் சமாதானமாய் உங்களை வாழ வைக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். அந்த சத்துருக்கள் மத்தியிலே சமாதானமா போறது அங்க வாழ்க்கையில ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். தேவன் அதை உங்களுக்கு தருவார். நீங்கள் பயந்து பயந்து யாருமே இல்லை அப்படிங்கிறத அல்ல, இந்த சத்துருக்கள் மத்தியில துணிஞ்சு தைரியமா எவன் என்னை தொடுவான், எவன் என் மேல கை வைப்பான், எவன் அவனுக்கு விரோதமா எழும்புவான் என்று தைரியமா நீங்க வரீங்க பாருங்களா, பாத்தீங்களா? அதுலதான் தேவன் கூடவே இருந்து உங்களை அற்புதமா நடத்துகிறார். ஆகையினால தாவீது வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அனுதினமும் சவுல் அவனை துரத்தி கொண்டே இருந்தான். ஒரு நாள் காலையில் எழும்புனா, ஆண்டவரே என்னைக்காவது எனக்கு நிம்மதியா இருக்குமா? ஆஹா, அவன் டெய்லி உன்னை விரட்டாத்தான் செய்வான். ஆனா டெய்லி நான் உன் கூடவே இருக்கிறேன், உன்னை கா காப்பதற்காக, உன்னை ரட்சிப்பதற்காக, உன்னை காக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்று எரேமியா ஒன்னாதிகாரத்திலே வாசிக்கிறது போல, உங்களை காக்கும் தேவன், உங்களை நடத்தும் தேவன், நீங்கள் கடந்து போகிற எல்லா பாதைகளிலும் எல்லா சூழ்நிலைமைகளிலும் உங்களை வெற்றியாய் நடத்தி செல்ல உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்தே போக வேண்டாம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். சவுல் அவனை தாவீதை கொலை செய்ய அனுதினம் தேடியும் நீர் ஒரு நாள் கூட அவனை அவன் கையில ஒப்புக் கொடுக்கவில்லை என்று வாசிக்கிறோம். அப்படியானால் அனுதினமும் அன்றாடமும் எங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றின் மத்தியிலே நீர் எங்களை சத்துரு வெட்கப்படும்படி நீர் எங்களை நிமிர்ந்து வாழ வைப்பதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கையில இதுபோல சூழலை கடந்து செல்வார்களானால் பயமின்றி பயணிக்க கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்யும். சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவரே நீர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி கொடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.
Hallelujah, hallelujah, hallelujah.